அடுத்து ஒரு அண்மை செய்தி பார்க்கலாம். திருவாரூர் மாவட்டத்தில் சத்து மாத்திரை வாங்கினதுல அதில் ஸ்டாப்லர் பெண் கிடந்திருக்கு. இதனால் கர்ப்பிணி பெண் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்கி கேட்கலாம். மணிகண்டன் வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பான முழு பின்னணி என்ன மணிகண்டன்?
வணக்கம். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டத்திற்குட்பட்ட அகர திருமாலம் ஊராட்சியில் உள்ள வீராவடி பகுதியில் வசித்து வருபவர்கள் அகிலன் ஜெயந்தி தம்பதியினர். அகிலன் சென்னையில் உள்ள தனியார் நிறுவனத்தில் ஒப்பந்த அடிப்படையில் பொறியாளராக பணியாற்றி வருகிறார். இவருக்கு ஏற்கனவே நான்கு வயதில் ஒரு மகன் உள்ள நிலையில் தற்போது ஜெயந்தி ஒன்பது மாத கர்ப்பமாக உள்ளார். மேலும் இவர் தொடர்ந்து தனது மருத்துவ சிகிச்சையை பூந்தோட்டம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் கடந்த வாரம் புதன்கிழமை இவர் வாராந்திர பரிசோதனைக்காக பூந்தோட்டம் அரசு ஆரம்ப சுகாதார
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸை உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
நிலையத்திற்கு தனது கணவருடன் சென்று மருந்து மருந்து மருத்துவரை சந்தித்து விட்டு சத்து மாத்திரைகளை அங்குள்ள மருந்தகத்தில் வாங்கியுள்ளார். இந்த மாத்திரையை தொடர்ந்து மூன்று நாட்கள் பயன்படுத்தி வந்த நிலையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கால்சியம் கார்பனேட் உடன் டி த்ரீ விட்டமின் என்கின்ற அந்த சத்து மாத்திரையை விழுங்குவதற்காக எடுத்த பொழுது அதில் ஸ்டாப்லர் பின் இருப்பதை அறிந்து அவர் அதிர்ச்சிக்குள்ளானார். மேலும் ஜெயந்தி முதல்வரின் தனிப்பிரிவுக்கும் சுகாதாரத்துறை குறித்து இலவச புகார் எண்ணான நூத்தி நாலுக்கும் போன் செய்தும் தனது புகாரை பதிவு செய்துள்ளார். இதனை அடுத்து ஜெயந்தி இன்று ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நிலையத்தில் சென்று பதிலாக வேறு மாத்திரைகள் வாங்கி கொண்டதுடன் மாத்திரைகள் ஸ்டாப்லர் பின் இருந்ததை குறித்து நடவடிக்கை எடுக்க கோரி எழுத்துப்பூர்வமான புகார் மனு ஒன்றையும் அங்கு கொடுத்துள்ளார். மேலும் இது குறித்து அவரது தனக்கு நேர்ந்த அனுபவத்தை வீடியோவாகவும் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். இந்த காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.